வணக்கம். Pasungudil பசுமை செழியன். மது போதையில்லா தமிழகத்தை உருவாக்கிட ஒரு தொடர் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சமூக சம உரிமை போராளி மருத்துவர் ஐயா அவர்களுடைய வழிகாட்டுதலின்படியும் அவருடைய கொள்கை வழியிலும் சிறப்பான களப்பயணம் செய்து கொண்டிருக்கின்ற தஞ்சை வடக்கு மாவட்டத்துடைய மாவட்ட செயலாளர், பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளரும் ஆடுதுறை பேரூராட்சி மன்றத்துடைய பெருந்தலைவருமான ம.க.ஸ்டாலின் அவர்கள் சர்வமங்கல மகாயாகம் என்று சொல்லக்கூடிய ஒரு மகா யாகத்தை இன்று நடத்திட அதற்கான வெகு விமர்சையான ஏற்பாட்டினை மதுவினால் சீரழிகின்ற மகளிர், முதலாக பேரழிவும் சீரழிவும் சந்திக்கின்ற மகளிர், அந்த மகளிரை வைத்து சர்வ மங்கள மகாயாகம் ஒன்றை மதுபோதையில்லா தமிழகத்தை உருவாக்கிட, மக்கள் நலமோடு ஆரோக்கியத்தோடு வாழ்ந்திட, மன அமைதி பெற்றிட தஞ்சை வடக்கு மாவட்ட மாவட்ட செயலர் ம.க.ஸ்டாலின் அவருடைய ஏற்பாட்டிலே இன்று kumbakonam த்திலே நடந்த நடந்தேறிய அந்த மகா சர்வமங்கல மகாயாகத்தினுடைய காட்சியை பசுங்குடில் பசுமை செழியன் காட்சிப்படுத்துகிறேன்.
போராளி மருத்துவர் ஐயா அவர்களின் அறிவுறுத்தலின்படி மது போதையில் இருந்து மக்களை காப்பாற்றிடவும் மக்கள் நலம் சிதம்பரம் ரயில் நிலையம் அருகில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சி அலுவலகத்தில் மாபெரும் சர்வமங்கல மகாயாகம் நடைபெற கொண்டிருக்கிறார்கள்.
நன்றி, வணக்கம்.
குடும்பத்தோடு கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு அழைக்கிறோம். வாரி வாரி வாரி. மகா யாகத்திற்கான புனித நீர், வேத மந்திர பூஜை பொருள்களை தாய்மார்கள் ஊர்வலமாக வந்து எடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, வியாபார பெருமக்களே, மது ஒழிப்பு போராளி மருத்துவர் ஐயா அவர்களின் அறிவுறுத்தலின்படி மது போதையில் இருந்து மக்களை காப்பாற்றிடவும் மக்கள் நலம் கருதி இன்னும் சற்று நேரத்தில் குடந்தை ரயில் நிலையம் அருகில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சி அலுவலகத்தில் மாபெரும் சர்வமங்கள மகாயாகம் நடைபெற இருக்கிறது. பெரியோர்களும் தாய்மார்களும் பொதுமக்களும் சர்வமங்கள மகாயாகத்தில் குடும்பத்தோடு கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு அழைக்கிறோம். வாரி வாரி வாரி. மகா யாகத்திற்கான புனித நீர், வேத மந்திர பூஜை பொருள்களை தாய்மார்கள் ஊர்வலமாக இங்கே எடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அன்பார்ந்த அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, உபகார பெருமக்களே, மது ஒழிப்பு பேரணி மருத்துவர் ஐயா அவர்களின் அறிவுறுத்தலின்படி மது போதையில் இருந்து மக்களை காப்பாற்றிடவும் மக்கள் நலன் கருதும் இன்னும் சற்று நேரத்தில் குழந்தை காஞ்சிபுரம் உள்ள
kumbakonam த்தினுடைய முக்கிய நகர பகுதியிலே, கடைவீதி பகுதியிலே ஆலயங்களுடைய எழுந்திருக்கக்கூடிய ஆலயங்களுடைய சன்னதி சாலையிலே அதன் வழியாக ஊர்வலமாக பெருந்திரளாக ஆயிரக்கணக்கிலே மக்கள் ஒன்று கூடி அந்த மகா யாகத்தினுடைய பொருட்களை எல்லாம் ஏந்தி புறப்பட்டு இறைவனை வணங்கி ஒரு அற்புதமான ஒரு துவக்கத்தை kumbakonam நகரிலே ம க ஸ்டாலின் அவருடைய தலைமையிலே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளரும் ஆடுதுறை பேரூராட்சி மன்றத்தினுடைய பெருந்தலைவருமான ம க ஸ்டாலின் அவருடைய பல சீரிய களப்பணிகள் அதிலே இன்று அதிலே ஒரு அங்கமாய் மதுவும் போதைப் பொருட்களும் இல்லாத தமிழகத்தை படைப்போம் என்கிற அந்த ஒரு அற்புதமான சிந்தனையை முன்னெடுத்து இன்று இதோ அனைவரும் கூடி நிற்க மகா சர்வமங்கல மகாயாகம் இனிதே துவங்கி இருக்கிறது. அந்த பொருட்களையெல்லாம் வீதி உலாவாக பெருந்திரளாக ஊர்வலமாக எடுத்து சென்று அந்த யாகசாலையிலே கொடுத்து அங்கே வேத மந்திரங்கள் ஓதிட ஒரு அற்புதமான காட்சியை இங்கே கண்டு கொண்டிருக்கிறோம். உண்மையிலே பாராட்டத்தக்க வேண்டிய ஒரு முக்கியமான நிகழ்வாக இதை நாம் கருத வேண்டும். இது ஒட்டுமொத்த மக்களினுடைய, தமிழனுடைய, இந்திய தேசத்தினுடைய நலனாக யாம் கருதுகின்றோம். அப்படியான ஒரு நல்ல சம்பிரதாய வேத மந்திர இந்த மகாயாகத்திற்கு நாம் அனைவரும் மனதை ஒருநிலைப்படுத்தி இறைவனை வேண்டுவோம். இப்படியான ஒரு தமிழகத்தை படைப்போம். அதற்கான அதிகாரத்தில் இருக்கின்ற
வானுலகும் மண்ணுலகும்
ஆளுமைகள் இதற்கு செவிமடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே இறைவனை வணங்கி வேண்டுகிறோம். பஞ்சபூதங்களை வணங்கி வேண்டுகிறோம். பசுங்குடில் யூடியூப் சார்பாக.
பான்மைதரு செய்ய தமிழ் பார்மிசை விளங்க ஞானம் மது ஐந்து மூன்று விழினால் வாய் ஆனை முகனை பரவி கணபதி ஈதரம் காமுறவே கணபதி ஈதரம் காமுறவே அந்தமும் ஆதியும் நான்முகனும் அரவணையான் அறிவறிய மந்திர வேதங்கள் ஓதும் நாவ மருதனிலாகி அமைந்த சொல்லாய் பெற்றோர்கள் பரவியேத்தும் சீருள் செங்காட்டன் புதியதனுள் கந்தம் அகில் புகையே கமழும் கணபதி ஈகரம் காமுறவே.
நம பார்வதி பதஜே ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அன்பர்களே, எல்லாம் வல்ல உமையூர் பாகனா இருக்கக்கூடிய மங்களாம்பியுடனாகிய ஆதி கும்பேஸ்வர பெருமானுடைய திருவருளும் குருவருளும் துணை நிற்க இன்றைய தினம் நமக்கெல்லாம் ஒரு அற்புத நன்னாளாக இறைவன் அமைத்து இருக்கின்றார், அமைத்திருந்திருக்கின்றார். முதலிலே எம்பெருமானுக்கு நாம் மனதார நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இரண்டாவதாக தமிழ்நாட்டினுடைய மூத்த அரசியல் தலைவர் மருத்துவர் அவர்கள் எண்பத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு சூரியனார் கோயிலிலே அவருடைய பெயரை பிரார்த்தனை செய்து பிரசாதத்தை கொண்டு சமைக்கின்ற பொழுது ஒரு ஐந்து நிமிடம் நம்ம இடத்துல ஒரு அந்த மாதிரி பேசி நாங்கள் பார்த்தது கிடையாது. ஒரு மனம் உருகி, அதாவது மக்கள் மேல எவ்வளவு ஒரு அக்கறை இருக்கிறது என்று அன்றைய தினம் நாங்கள் உணர்ந்தோம். அதாவது தமிழ்நாட்டிலே ஒரு சொட்டு மது இல்லாத தமிழ்நாடாக திகழ வேண்டும். இங்கே பெய்கின்ற மழையானது ஒரு சொட்டு நீர் கடலிலே கலக்காமல் விவசாயிகள் சுபிக்ஷம் பெற வேண்டும் என்றெல்லாம் சொல்லி, ஏதாவது இறைவனிடத்தில் ஒரு பிரார்த்தனை செய்யுங்கள் என்று சொல்லி ஒரு நிமிடம் அப்படியே கண் கலங்கி மனதார சொன்னார்கள். ஸ்டாலின் அண்ணா உடனே சொன்னாங்க, எங்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்லுங்க, செஞ்சிருவோம். அந்த இடத்திலே இருந்து நாங்க குருநாதரை வச்சு இதுக்கு வந்து சர்வமங்கல மகாயாகமாக செய்வோம் என்ன அப்படின்னு சொன்ன உடனே நம்ம kumbakonam த்துல செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால இந்த நடத்தணுங்கிற சொன்னதுக்கு மருத்துவையாக நம்ம தான் நன்றி கடன்பட்டு இருக்கிறோம். அடுத்து ஸ்டாலின் அண்ணா kumbakonam த்துல செய்யணும்னு சொல்லி சொன்னதுக்கு அவங்களுக்கு நம்ம இந்த நேரத்துல மனசார நன்றிகளை சொல்கின்றோம். இதை எப்படி செய்யணும், என்ன செய்யணும் சொல்கின்ற பொழுது எங்களுக்கெல்லாம் மாதா பிதா குரு தெய்வமாக இருக்கக்கூடிய மயிலாடுதுறை சிவபுரம் வேதை சிவாமா பாடசாலை மகா சதாசிவ பீடத்தினுடைய குரு முதல்வராக இருக்கக்கூடிய குருநாதரிடத்திலே சென்று இந்த மாதிரி உலக நன்மைக்காக மக்கள் மது போதையிலிருந்து காப்பாற்றிட வேண்டி ஒரு அற்புத யாகம் நடத்த வேண்டும், என்ன செய்யணும் சொல்லி ஸ்டாலின் கேட்கின்ற பொழுது சர்வமங்கல மகா யாகமாக செய்வோம். அதன் மேலே இந்த கோயில் நகரமாக இருக்கக்கூடிய குழந்தையிலே கும்பகோணே கிதம்பாபம் கும்பகோணை வினச்சதி என்று சொல்லக்கூடிய அற்புதமான இந்த கும்ப யாகம் செய்வது ஒரு தகுந்த இடம் என்று சொல்லி இந்த யாகத்திலே நமது காரியங்கள் எல்லாம் தடைகள் இல்லாமல் நடக்க வேண்டும் என்பதற்காக கணபதி ஹோமம், நீண்ட ஆயுளை தரக்கூடிய மகாமிருத்யுஞ்சய ஹோமம். அதாவது நம்ம செய்ய நம்ம இந்த காரியம் எதுக்காக செய்யறோம், நம்ம வந்து இதை செய்யறது சரியா தப்பா நம்மளால தெரியாது.
இப்ப எல்லாரும் இன்னைக்கு வந்து அடுத்த சமுதாய இளைஞர்களா பார்க்கின்ற பொழுது மிகவும் சீரழிந்து விடுகிறார்கள். இந்த மது போதைகளை அடிமையாகி இந்த இடத்துல சொல்லக்கூடாது, இருந்தாலும் இன்னைக்கு வந்து அதாவது இந்த கொலை செய்யறது கூட அவருடைய அந்த புத்தியானது போகின்றது. இந்த மதுங்கிற அரக்கனுடைய அந்த ஒரு தூண்டதுனால என்ன பேசுறோம் என்ன செய்யறோன்னு கூட அவ்வளோ ஒரு இது அந்த ஒரு துரு சிந்தனையை அறி அறிவிப்பதற்காக சுதர்சன ஹோமமும் எல்லோரும் எல்லோருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நவக்கிரக தோஷங்களால் நீங்குவதற்காக நவக்கிரக ஹோமமும் இது அனைத்து நமக்கு எல்லோருக்கும் இந்த உலகத்துள்ள அனைத்து ஜீவராசிகளும் நலம் பெற வேண்டும், மங்களம் பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து சர்வ மங்களமாக சர்வமங்கல யாகமாக செய்வோம் என்று எங்கள் குருநாதர் கட்டளையிட்டிருக்கிறார். நமஸ்கரித்து இப்ப நம்ம செய்யக்கூடிய யாகத்திற்கு சர்வமங்கல யாகம் என்று பெயர். கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், மகாமிருத்யுஞ்சய ஹோமம், நவகிரக ஹோமம் இந்த ஆகிய இந்த பூஜைகள் இங்கே செய்ய போறோம். மதுசூதனி துர்கா அந்த அரங்கனால மது சமாரம் பண்ணணும். இப்ப பண்ணுனாதான் இதுல இருந்து பூர்ணமாக வெளிப்படுத்தும். அந்த வகையில மது துர்கா ஹோமம் நிகழ இருக்கிறது. முதலில் ஐயாவுடைய பேர் நட்சத்திரங்கள், அனைவருடைய பெயர் நட்சத்திரங்கள் சொல்லி இங்கே சங்கல்பம் செய்ய இருக்கின்றோம். சங்கல்பம் முடிந்த பிறகு இங்கே புண்ணியாபாஜனம் செய்து இந்த புனித தீர்த்தத்தை தெளிப்பார்கள். அதன் பிறகு இங்கே யாகசால விசேட கும்ப பூஜை எல்லாம் நிகழும். அதே தருணம் நமது மகாமகா குலத்தின் அருகே இருக்கக்கூடிய அபிமுக்தீஸ்வரர் கோயிலிருந்து இந்த யாகத்திற்கு போடக்கூடிய நூத்தி எட்டு வகையான மூலிகை பொருட்கள், இந்த மங்கள பொருட்களை பெண்கள் அந்த இரு கரங்களை அந்த ஹோம மங்கள பொருட்களை எடுத்துக்கொண்டு இந்த குளத்தை வலமாக வந்து அதுக்கப்புறம் யாக மண்டபத்தை வந்து அடைவார்கள். அந்த ஹோம பொருட்களை இங்கே சேர்த்த பிறகு சங்கல்பம் செய்யப்படும். அதுதான் உறுதியுடைய ஒரு வைபவம். எல்லோரும் கையில வைத்துக் கொண்டு இங்கே சொல்வார், குருநாதர் சொல்வார்கள். அதன்படி நம் மனதார இன்ற தினம் உலக இதய தினம் மனசார இன்ற தினம் அந்த உறுதிமொழியை ஏற்று மது இல்லாத தமிழகமாக அனைவரும் இந்த நேரத்தில் ஒரு உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு இந்த ஹோமத்தினுடைய பரிபூர்ணமான பலன்கள் அனைவருக்கும் கிடைக்கணும் சொல்லி பிரார்த்தனை செய்து இப்பொழுது மகா சங்கல்பத்தை தொடங்குகின்றோம்.
ஓம் சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியானீதி சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் பூஹ போர்பவஸ்வரோ மமோபாத்தே சமஸ்த துரிதே ஜெயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்வேதவரः கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிகும்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரோः दक्षिणे पार्श्वे सगाब्दे अस्मिन् वर्तमाने व्यवहारिके प्रभवादि षष्टि संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने वर्षऋतौ कन्यामासे कृष्णपक्षे मंगल द्वादश्यां शुभतिथौ वासरः वासरस्तु भानुवासर संयुक्तायां मघा नक्षत्र संयुक्तायां शुभ नक्षत्र शुभयोग शुभकरण एवं गुण सकल विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ देवदेवस्य महादेवस्य अखिलाण्डकोटि ब्रह्माण्डनायकस्य श्री महागणपत्यादि चण्डान्त सपरिवारक परिपदस्य परिपूर्णानुग्रहात् लोकक्षेमार्थं ग्रामक्षेमार्थं नगरक्षेमार्थं सर्वजनक्षेमार्थं भक्तजनानां सन्तुष्टिकरत्व प्राप्त्यर्थं श्री मधु शूलिनी दुर्गा इति नाम्ना समलङ्कृत सकलविध दोष निवृत्त्यर्थं गृहेषु अन्तःशत्रु बहिःशत्रु क्रूरशत्रु कुटुम्बशत्रु व्यापारशत्रु अनुकूलशत्रु उद्योगशत्रुवादि सकल शत्रुबाधा निवृत्त्यर्थं सकल दृष्टिदोष निवृत्त्यर्थं वाहनादि लक्ष्मी कटाक्ष प्राप्त्यर्थं अन्तःशत्रु बहिःशत्रु क्रूरशत्रु कुटुम्बशत्रु व्यापारशत्रु अनुकूलशत्रु उद्योगशत्रुवादि शत्रुबाधा निवृत्त्यर्थं अन्तर्दृष्टि बहिर्दृष्टि क्रूरदृष्टि कुटुम्बदृष्टि व्यापारदृष्टि अनुकूलदृष्टि उद्योगदृष्टीनां सकल दृष्टिबाधा निवृत्त्यर्थं धनलक्ष्मी धान्यलक्ष्मी सन्तानलक्ष्मी सौभाग्यलक्ष्मी वीरलक्ष्मी विजयलक्ष्मी विद्यालक्ष्मी कीर्तिलक्ष्मी पुष्टिलक्ष्मी वाग्लक्ष्मी श्रीविद्या महालक्ष्मी कृपाकटाक्ष सिद्ध्यर्थं मंत्र यंत्र तंत्र औषध आभिचार विषचूर्ण मोहन मारण उच्चाटन विद्वेषण स्तंभनादि सकल मांत्रिक ग्रहदोष निवर्त्यर्थं नित्यमंगल नित्य कल्याण नित्यश्रीः सौशील सौलम सर्वमंगल अवाप्त्यर्थं விவசாய வலய கிருஷிவலே தன தானிய அபிவிருத்தி சித்தியர்த்தம் சர்வமங்கள அவாப்தியர்த்தம் சரீரே வர்த்தமான புத பிரகஸ்பதி சுக்கிர சனைश्चர ராகுகேது ஆதி நவக்கிரக தோஷ நிவர்த்தியர்த்தம் நவானாம் கிரகாணாம் ஆனுகூல்யதா சித்தியர்த்தம் சர்வமங்கள அவாப்தியர்த்தம் ஸ்ரீ கற்பக மகாகணபதி பரிபூர்ண அனுகிரகாதி ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி அனுகிரகாதி ஸ்ரீ மங்களாம்பா சமேத ஆதிகும்பேஸ்வர அனுகிரகாதி ஸ்ரீ பத்மாவத்யம்பா சமேத வெங்கடாஜலபதி சுவாமி அனுகிரகாதி ஸ்ரீ மகாமாரி மகாகாளி அங்காள பரமேஸ்வரி ஐயனார் சுவாமி கருப்பண்ண சுவாமி ஆதி இஷ்டதேவதா குலதேவதா கிரகதேவதா பாரம்பரிய தேவதா சமஸ்த ஹரிகர தேவதா அனுகிரகதா சித்தியர்த்தம் அஸ்மின்னே ஸ்ரீ மண்டபே சர்வமங்கலயாக மகாமங்கல கர்மணி கணபதி லட்சுமி நவகிரக சுதர்சன ஹோ தேவோ யாதி புவனா விபஸ்யன்னே ஆப்யாய ஸ்வசமேது தே விஸ்வதः சோமவృష్ణయ भवावाजस्य सङ्गते अग्निर्मूर्धा दिवः पृथिव्याय अपागं रेतागं सिजन्वति उद्भुत्य स्वाग्ने प्रतिजागृत्येन मिष्टा पूर्ते सगुं सृजेता वयं च पुनः पितरयुवानमन्वादागुं सेत्वयि वेद।
உலகெங்கும் வாழ்கின்ற, இந்தியா முழுவதும் வாழ்கின்ற, தமிழகத்தே வசிக்கின்ற அனைத்து மக்களும், ஒட்டுமொத்த உலக வாழ் அனைத்து மக்களுமே உடல் ஆரோக்கியத்தோடும் மன ஆரோக்கியத்தோடும் பொருளாதார சமநிலையோடும் சமத்துவ வாழ்க்கையோடும் சமத்துவத்தோடும் வாழ்ந்திட வேண்டி கொள்கைகளை தாங்கி பயணித்துக் கொண்டிருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா அவருடைய பல கொள்கை முன்னெடுப்புகளில் முக்கியமான ஒரு முன்னெடுப்பு ஒரு சொட்டு மதுவில்லாத தமிழகத்தை படைப்போம் என்கிற அந்த சித்தாந்தம் அடிப்படையிலே பூரண மதுவிலக்கு வேண்டி மது போதையில்லா தமிழகத்தை உருவாக்கிடுவோம் என்று நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக போராடி வருகின்ற மருத்துவ ஐயாவுடைய கரங்களை வலுப்படுத்திட அதில் ஒரு அங்கமாக தஞ்சை மாவட்டம் தஞ்சை மாவட்ட வடக்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி செயலாளர் ஆடுதுறை பேராட்சி மன்றத்தினுடைய பெருந்தலைவர் ம க ஸ்டாலின் அவர்கள் ஏற்பாடு செய்கின்ற ஒரு அற்புதமான சர்வமங்கல மகாயாக நிகழ்வு என்பது அனைவரையும் கவர்ந்து இழுத்திருக்கிறது, அனைவருடைய கவனத்தையும் கவர்ந்து இழுத்திருக்கிறது என்று சொல்லலாம். மக்களிடத்தே ஆளுமை அதிகாரத்தை முறையீடு வைத்தோம், வேண்டுகோள் வைத்தோம், எதுவும் செவிமடுக்கவில்லை என்ற போதும் இறைவனிடத்து மண்டியிடுவோம் என்கிற விதமாக அந்த இறை சன்னதியிலே இறைவனிடத்து மண்டியிடுகின்ற வேத மந்திரங்கள் ஓதிட மகா யாகம் ஒன்றை வளர்த்து kumbakonam நகரத்திலே பெரும் சிறப்பு சேர்த்திருக்கின்ற ம க ஸ்டாலின் அவர்களை இந்த நேரத்திலே பாராட்டி போற்றி புகழ்வதோடு, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கையான மது பூரண மது ஒழிப்பு என்கிற அந்த கொள்கை முன்னெடுப்பு அடிப்படையிலே சமத்துவ உரிமை சம உரிமை காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலிருந்து சுமார் நாற்பத்தி நான்கு ஆண்டுகளாக மதுவுக்கு எதிராக, போதைப் பொருட்களுக்கு எதிராக, மண் மக்களுக்காக, சுற்றுச்சூழலுக்காக போராடி வருகின்ற ஒரு நிறுவன தலைவராக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற, எல்லோர் மனதிலும் இடம் பிடித்திருக்கின்ற மரியாதைக்குரிய சம உரிமை காவலர், பெண்ணுரிமை காவலர், பெண்ணுரிமை போற்றுகின்ற காவலர் மருத்துவ ஐயா அவருடைய ஒரு முக்கியமான கொள்கையிலே ஒன்று, மதுவில்லா தமிழகம் படைப்போம், மதுவில்லா தேசம் படைப்போம், பூரண மதுவிலக்கு கொண்டு வருவோம் என்கிற விதமாக இன்று இப்படியான ஒரு சிறப்பான நிகழ்வு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த ஒட்டுமொத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் Pasungudil யூடியூப் வாயிலாக பாராட்டுகளையும் போற்றுதலையும் தெரிவித்து மகிழ்கிறோம். இப்படியான கூட்டு பிரார்த்தனைகள், இப்படியான யாகசாலைகள் மூலமாக மக்கள் அமைதி பெற வேண்டும், மக்கள் சுபிட்சமாக வாழ்வியலை கடக்க வேண்டும், குடும்ப ஒற்றுமை பெருக வேண்டும், விவசாயம் செழிக்க வேண்டும், நீர்நிலைகள் நிறைய வேண்டும் என்று சொல்லி Pasungudil வாழ்த்து மகிழ்கிறோம்.
YouTube சார்பாக.
நன்றி, வணக்கம்.